நமஸ்காரம். SIVARUDHRAA CHANNEL நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். மாற்றமும் ஏற்றமும் வாழ்க்கையின் எதிர்வரக்கூடிய நன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும் என்று திடமாக நம்பக்கூடிய தனுராசி அன்பர்களே, நண்பர்களே, இந்த வைகாசி மாதம் குரோதி வருடம் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஆயில நட்சத்திரத்தில் கடகராசியில் பிறக்கக்கூடிய வைகாசி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? இது புதன் திசையில் பிறக்கிறது. மூலம் பூராடம் உத்திராடம் மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் ஏற்படக்கூடியது. அதிலும் மூலம் பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். ஏன்னா நான்காம் வீட்டுக்குடையவன் நமக்கு ஆறாம் வீட்டில் இருக்கிறான். அந்த நான்காம் வீட்டில் ராகுவோடு செவ்வாயும் அதே குருவனுடைய வீட்டில் அமைந்திருக்கிறதுனால எதிர்பார்த்த இடத்திலிருந்து நமக்கு லாபங்கள் வரக்கூடும். நாம் மூவ் பண்ணுறதுக்கான ஒரு இடத்தில் இன்னொரு இடம் மூவ் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. வீடு வாங்கணும்னு நினச்சாலும் வாங்கலாம், அல்லது வீடு ஒரு ஃப்ளாட்லேருந்து இன்னொரு ஃப்ளாட் போகிறது, ஒரு வீட்டில் இன்னொரு வீடு வாடகைக்கு போனாலுமே நாம் இதுவரையில் எடுத்து வந்த முடிவுகள் நிச்சயமாக அந்த மாற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இடப்பெயர்ச்சி என்பது நிச்சயமாக இருக்கும். யாராவது வெளிநாடு செல்லணும்னா வெளியூர் செல்லணும் அப்படின்னாலும் அந்த இடப்பெயர்ச்சி நமக்கு நிச்சயமாக இருக்கும். ரொம்ப நாளாக நம்ம டிரான்ஸ்ஃபர் கேட்டுருக்கோம், நம்ம ஊருக்கு வர முடியல அப்படின்னாலும் நிச்சயமாக அந்த டிரான்ஸ்ஃபர் நமக்கு இந்த வைகாசி மாதம் கிடைத்துவிடும். கையில் வரல அப்படின்னாலும் அதுக்கு சைன் பண்ணியாவது ரெடி பண்ணி வச்சுருவாங்க. அதனால் நம்பிக்கையோட, ஒரு நம்பிக்கை தான் நமக்கு முக்கியம் தனுராசிக்காரர்களுக்கு. அந்த நம்பிக்கையோடு நாம் செயல்பட்டோமையானால் நிச்சயமாக இந்த மாதம் நமக்கு நல்லதொரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும். மூன்றாம் வீட்டில் சனி இருக்கிறார். சனி மூன்றாம் வீட்டில் இருக்கிறதோட இல்லை ஐந்தாம் வீட்டை பார்க்கிறார். அந்த ஐந்தாம் வீட்டு செவ்வாயினுடைய வீடு. அந்த அந்த வீட்டில் செவ்வாயினுடைய வீட்டில் சூரியன் இருந்த குரு இருந்த வீடு இப்பொழுது அந்த இடத்தில் சுக்கிரனும் புதனும் இருக்கிறார்கள். அந்த சூரியனும் குருவும் ஆறாம் வீட்டில் இருக்கிறார்கள். ஆறாம் வீட்டிலிருந்து நம்முடைய பன்னிரெண்டாம் வீட்டை பார்வையிடுகிறார்கள். பத்தாம் வீட்டை சூரியனுடைய குருவினுடைய பார்வை நம்முடைய பத்தாம் வீட்டிற்கு இருக்கு. குருவினுடைய பார்வை என்பது மேலானது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய புதன் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார், கேது இருக்கிறார் புதனுடைய வீட்டில் பத்தாம் வீட்டில். அதனால் நாம் எதிர்பார்க்கக்கூடிய, அதுவும் பிஸ்னஸ் அப்படின்னா நீளம் நீர் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஹோல்சேலை விட ரீட்டைல் பிஸ்னஸ் நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். உழைப்பை அதிகமாக வாங்கக்கூடியது ரீட்டைல் பிஸ்னஸ். அதனால் உழைப்பு அதிகமாக கொடுக்கக்கூடியவர்களுக்கு இந்த வரக்கூடிய வைகாசி மாதம் நிச்சயமாக அதற்குரிய லாபம் நம்ம எதிர்பார்த்ததை விட ஒரு ரூபாய் இரண்டு ரூபாய் அதிக லாபம் வரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. பணம் புரளக்கூடியதாக இந்த வைகாசி மாதம் நமக்கு அமைந்திருக்கிறது தனுராசிக்காரர்களாகிய நமக்கு. அது மட்டுமல்ல, நாம் எதிர்பார்த்த, அதாவது சில இடங்களில் நான்காம் வீட்டில் வந்து செவ்வாயும் ராகுவும் மீனத்தில் சேர்ந்திருப்பதனால் திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு, கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக ஒரு சில இன்னல்கள், பிரச்சனைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அந்த சாத்தியக்கூறுகள் சரி செய்தாலும் நம்முடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வணங்குவதனால், நம்முடைய பெரியோருடைய ஆசி இருப்பதனால் அந்த சின்ன சின்ன சங்கடங்கள் நமக்கு சரி செய்து நல்ல மாற்றங்களும் ஏற்றங்களும் வரும் என்பது சிறிதும் சந்தேகமில்லை. அதே மாதிரி ஷேர்ஸ் பிஸ்னஸ், யாராவது ஷேரில் போடணுன்னா கொஞ்சம் யோசித்து போடுங்க. அவசரப்பட்டு வைகாசி மாதம் ஷேர்ஸில் போட்டுற வேண்டாம். ஷேர் பிஸ்னஸ் ரொம்ப வாலட்டைலாக இருக்கும். அதே மாதிரி தான் ரியல் எஸ்டேட்டில் போடுறதையும் பிஸ்னஸாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப யோசித்து சைன் பண்ணுறதுக்கும் சரி, அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதுக்கும் ரொம்ப யோசித்து பண்ணுங்கள். அவசரப்பட்டு எந்த விதமான முடிவையும் எடுத்து விட வேண்டாம். அதே மாதிரி வெளிநாடு செல்பவர்கள் இந்த மாதம் சைன் அப்ளிகேஷன் போட்டோம்னா அது வந்து அடுத்த இரண்டு மூன்று மாதங்களில் நமக்கு லாபத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். பிரிண்டிங், எஜுகேஷன், ஸ்டேஷனரி இந்த மாதிரி இருப்பவர்களுக்கு இந்த வைகாசி மாதம் நல்லதொரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக பிசினஸ் செய்பவர்களுக்கும் அதில் உழைப்பவர்களுக்கும் அமைந்திருக்கிறது. பன்னிரெண்டாம் வீட்டுக்குடைய செவ்வாய் நம்முடைய நான்காம் வீட்டில் இருக்கிறார். ஐந்தாம் வீட்டுக்குடையவன் நான்காம் வீட்டில் ராகுவோடு சம்பந்தப்பட்டதனால் சில சில மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்கும். மூட்டு வலி இருப்பவர்களுக்கு கொஞ்சம்